தாவீது என்ன செய்றார்? எபூசி பட்டணத்தை பிடிக்க போகும்போது அங்க இருக்கவங்க சொல்றாங்க, நீ எதுக்கப்பா அங்க போற, உன்னை ஜெயிக்கிறதுக்கு அங்க உள்ள மிலிட்ரி தேவையில்லை, அங்க குருடர்களும் சப்பானிகளும் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். எங்க எபூசி பட்டணத்துல என்ன இருக்காங்க? குருடர்களும் சப்பானி. இல்லை, இவனோட நீ உன்னால ஜெயிக்க முடியாது. முதல்ல தாவீது சொன்ன வார்த்தை என்னது? இந்த குருடரையும் சப்பானியையும் கூட உன்னால ஜெயிக்க முடியாது, நீ புறம் எப்படி அந்த எபூசி பட்டணத்தை போய் பிடிக்கிறான்னு கேட்டாங்க. அப்ப உடனே இவன் சொன்னா, இந்த குருடர்களையும் இந்த சப்பானிகளையும் எவன் முறியடிக்கிறானோ அவனை இந்த கூட்டத்துக்கு தலைவனாக்குவேன். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்ப தாவீதுக்கு யாரை பிடிக்காது? இந்த குருடர்களையும் சப்பானிகளையும் பிடிக்காது அப்படின்னு இவங்க முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த எதுக்குள்ள எருசலேமுக்குள்ள என்ன பண்ண மாட்டாங்க? குருடர்களையும் சப்பானியும் ஏற்ற மாட்டாங்க. அதனால தான் அங்க இருந்த குருடர்கள் எல்லாம் 3 குருடர்கள் இயேசுக்கு நேரடியாக கேட்டாங்க, தாவீதின் குமாரனைய. எதுக்கு தாவீதின் குமாரனே? ஆபிரகாம் குமாரன் ஏன் சொல்லல? தாவீதால் அடைப்பட்டவங்க எருசலேமுக்கு வெளியே இருந்தவங்களை திரும்பவும் உள்ள கொண்டு போனா தாவீதின் குமாரனால தான் முடியும். அதனால தான் அவங்க எல்லா குருடர்களுமே வேதாகமத்தை தெளிவா சொன்ன வார்த்தை, தாவீதின் குமாரனை எங்களுக்கு இறங்கும். அப்ப அவங்களால அடைப்பட்ட இடம். அப்ப இன்னைக்கு